6 நாளிலே முக்தி பெற்றவன் கண்ணப்பன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்த மற்றவர்களுக்கு கிடைக்காத பேரு 6 நாளில் கண்ணப்பனுக்கு கிடைத்தது. எப்படி? கண்ணப்பனுக்கு எதுவுமே தெரியாது. எப்படி பூஜை செய்வது என்று தெரியாது, எப்படி வணங்குவது என்று தெரியாது, ஒரு பாசுரம் தெரியாது, ஒரு பதிகம் தெரியாது, ஒரு மந்திரம் தெரியாது, இந்த பூவை எப்படி போடணும்னு கூட தெரியாது. ஆனால் அந்த குடுமிநாதர் ஆகிய அந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனேயே அன்பு மனதில் சுரக்கிறது. இந்த குடுமிநாதருக்கு அபிஷேகம் செய்வதற்காக தண்ணி எப்படி கொண்டு வந்தான் தெரியுமா கண்ணப்பன்? அவனுக்கு தண்ணியை கொண்டு வரத்துக்கு கலையே இல்லை, வாயில கொண்டு வந்தான் தண்ணிய. வாய தண்ணியை குடிச்சு அதை முழுங்காம வாய்க்குள்ள தண்ணியை கொண்டு வந்தான். அப்புறம் அவர் குடுமிநாதருக்கு போடுறதுக்கு பூவெல்லாம் பறிச்சுட்டான். ஆனா கையில இடம் இல்லை. என்ன பண்ணான் தெரியுமா? தலையில வச்சுக்கிட்டான் பூவை. பூவை தலையில வச்சுக்கிட்டான். அவருக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணும். என்ன சாப்பிட கொடுக்குற? அவன் எதை சாப்பிடுவானோ அதை தானங்க கொடுப்பான். நம்ம நம்ம வீட்டுல என்ன செய்யறோமோ அதை தானே படைக்க முடியும். அவன் எதை சாப்பிடறானோ அந்த ஊனை கையில எடுத்துக்கொண்டான். அந்த ஊனை வேட்டையாடிய அந்த அந்த வில் இருக்கு, அந்த அம்பு இருக்கு பாருங்க, அது இந்த கையில இருக்கு. இந்த கையில அம்பு இருக்கு, இந்த கையில ஊன் இருக்கிறது, வாயில உப்பிய வாயில நீர் இருக்கிறது, அவனுடைய தலையிலே மலர்கள் இருக்கின்றன. இந்த கோலத்தில் சிவபெருமானை பார்க்க வருகிறான். வந்து வாயிலே இருக்கிற உமிழ் நீரால் அபிஷேகம் செய்தான். தலையிலே தான் சூடிய பூக்களால் ஆராதனை செய்தான். அவன் கொண்டு வந்த அந்த ஊனை சிவபெருமானுக்கு படைத்து நைவேத்தியம் செய்து கண்களிலிருந்து பொங்கி வழிகின்ற கண்ணீரால் அந்த ஆராதனை நடந்தது என்று சேக்கிழார் எழுது. அவனுடைய அன்பை வெளியிலே தெரியப்படுத்துவதற்காக சிவபெருமானுடைய அந்த கதை உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் வந்தது. அவர்களினுடைய மருத்துவ முறைப்படி உற்ற நோய் தீர்ப்பது ஊனுக்கு ஊன், கண்ணுக்கு கண்ணு வச்சா சரியாயிடும்னு ஒரு கண்ணை பெயர்த்து கண்ணிலே வைத்து விட்டான். ரத்தம் வருவது நின்று விட்டது. ஆடினான், பாடினான், குதித்தான், ஓடினான். பார்த்தா இன்னொரு கண்ணிலிருந்து ரத்தம் வருது. ஒரு நிமிடம் கூட தயங்கவில்லை. தன்னுடைய அடுத்த கண்ணையும் எடுப்பதற்கு போய்விட்டானா, ரெண்டு கண்ணும் போயிருச்சுன்னா கண்ணை எங்க வைக்குதுன்னு தெரியாதேன்றதுக்காக, அடையாளத்துக்காக தன்னுடைய காலை எடுத்து சிவபெருமானுடைய கண்ணு இருக்கிற இடத்திலே வைத்தான். சேக்கிழார் எழுதுகிறார், கண்ணுதல் கண்ணில் தங்கண் இடந்தப்பி காண நேர்பாடு எண்ணுவார் தம்பிரான் தன் திருக்கண்ணில் இடக்கால் ஊன்றி. இடது கால் எடுத்து வச்சிருக்கான் சிவலிங்கத்து மேல. நம்ம பார்த்தோன்னே என்ன சொல்லுவோம், அடப்பாவி சிவலிங்கத்து மேல காலை வச்சிருக்கேடா படுபாவி. ஆனா எதுக்கு வச்சிருக்கான்றது சிவனுக்கு மாத்திரம் தானே தெரியும். கண்ணுதல் கண்ணில் தங்கண் இடந்தப்பி காண நேர்பாடு எண்ணுவார் தம்பிரான் தன் திருக்கண்ணில் இடக்கால் ஊன்றி உன்னிறை விருப்பினோடும் ஒரு தனி பகழி கொண்டு. விருப்பத்தோடு செய்யறாராம், பயம் இல்ல, கண்ணு போயிருமே என்ற எண்ணமே வரல. உன்னிறை விருப்பினோடும் ஒரு தனி பகழி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்ற தரித்திலர் தேவதேவர்.
அவனுக்கு தடுக்க இல்ல, சிவபெருமான் நடுங்கிட்டார். ஐயோ ரெண்டு கண்ணையும் எடுத்துருவான் போல இருக்கே இந்த பாவி, நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பா என்று அந்த கைகளை பிடித்தார் சிவபெருமான் என்று சேக்கிழார் எண்ணுகின்றார். அப்ப கண்ணப்பனை போல அன்பு என்பது இருந்து விட்டால் சரியை கிரியை யோகம் ஞானம் எதுவும் கிடையாது. இது அத்தனையையும் விட பெரியது என்னவென்றால் அன்பு ஒன்றுதான்.